யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 14வது வசனத்தின் முதல் பாகமும் 27வது வசனமும் வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 14வது வசனத்தின் முதல் பாகமும் 27வது வசனமும் வாசிக்கிறேன். நானே நல்ல மேய்ப்பன், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. வாசிக்க கேட்டதான வசன பாகமானது இரண்டு காரியங்களை சொல்லுகிறது. ஒன்று, தேவன் எப்படிப்பட்டவர் என்று. மற்றொன்று, அந்த தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்டதாகிய நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று. இரண்டு காரியங்கள். ஒன்று, தேவன் எப்படிப்பட்டவர். மற்றொன்று, அந்த தேவனாலே உருவாக்கப்பட்டதான மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று. தேவனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நல்ல மேய்ப்பன். மேய்ப்பன் என்று சொல்லும்போது ஆடுகளை மேய்க்கக்கூடியவர். நல்ல மேய்ப்பன் என்று சொல்லும்போது அந்த ஆடுகளுக்காக தன் உயிரையே கொடுக்கத்தக்கதான பாதுகாவலை கொடுக்கக்கூடியதான அந்த ஆடுகள் மீது அக்கறை உடையதான மேய்ப்பன். அப்படியானால் நாம் என்ன நினைச்சிரோம்? அப்ப ஆடுகளாக இருக்கிறோம், அவருடைய மந்தையின் ஆடுகளாக இருக்கிறோம். எனக்கு ஒண்ணுமே வராத ஒண்ணும் என்னை முழுக்க முழுக்க பாதுகாக்க வேண்டியது அந்த மேய்ப்பனுடைய கடமை. நான் எங்க அலைஞ்சாலும் என் கூடவே இருந்து என்னை கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டியது அந்த மேய்ப்பனுடைய கடமை. அப்படி நம்ம என்ன செய்யறோம்? நமக்குள்ள ஒரு சிந்தனை உடையவர்களா இருக்கிறோம். ஆனா வேதம் அப்படி சொல்லல. அவர் நல்ல மேய்ப்பர் தான். ஆனா நம்ம என்ன செய்யணுமா? செவி கொடுக்கணுங்கிற சொல்லப்பட்டு, பின் செல்லணும்னு சொல்லப்பட்டு. அதாவது மேய்ப்பன் எப்பவும் அந்த ஆடுகளுக்கு என்ன செய்ய மாட்டான்? எல்லா ஆடுகளுக்கும் ஊட்டி கொடுத்துட்டே இருக்க மாட்டான், தண்ணி கொடுத்துட்டே இருக்க மாட்டான். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆன பிறகு அதை அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? வெளியில அது வரைக்கும் அந்த மந்தையில வச்சிருப்போம். அதுக்கு பிறகு என்ன, வெளியில அவனுக்கு ஒரு இடம் இருக்கும், இல்லைன்னா ஒரு எண்ணம் இருக்கும். இந்த இடத்துல போனா தண்ணி இருக்கும், இந்த இடத்துல போனா என்ன இருக்கும், புல் இருக்கும். அப்ப அங்க கொண்டு போய் அதுக்குள்ள மேய விடலான்னு அந்த இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அந்த ஆடுகள் என்ன செய்யணுமா? அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு அவனுக்கு பின்னாடி செல்லணுமா. அந்த ஆடுகள் அந்த மேய்ப்பன் போய் கொண்டிருக்க தூரமா இருக்கிறத அறிஞ்சு இன்னும் இடம் வரலையேன்னு சொல்லிட்டு தான் கண் பார்த்து தன் கண் பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் அது போகுமே. ஆனால் அந்த மேய்ப்பனுக்கு பின் செல்லவும் முடியாது, அது புல்ல அடையவும் முடியாது, தண்ணீர் இருக்க இடத்தை அடையவும் முடியாது. அதனுடைய முடிவு பரிதாபமா இருக்கும். 4வது வசனம் வாசிங்க, அதே அதிகாரம் 4வது வசனம்.
தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான்.
ம் ம் ம்
ஆடுகள் அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது.
போதும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எப்பவும் அந்த ஆடை தூக்கி தோல்ல போட்டுட்டு எப்பவும் அந்த ஆட்டுக்கு என்ன செய்ய மாட்டாராம்? ஊட்டி கொடுத்துட்டே இருக்க மாட்டார். அந்த ஆடுகளை வெளியே விடுவார். நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு. என்ன கடமை? அந்த தேவனுக்கு பின் செல்லக்கூடியதான ஒரு கடமை. அப்ப அந்த ஆடுகளை வெளியில விடுவாரு. வெளியில விடக்கூடிய ஆடு என்ன செய்யக்கூடாதான்? தன் கண் காணக்கூடிய இடங்களெல்லாம் அது மேயக்கூடாது. முன்னாடி யார் போயிட்டு இருக்கா? தேவன் போயிட்டு இருக்காரு, மேய்ப்பர் இருக்கிறாரு. இப்பவும் என்ன, அந்த தேவன் உயிரோடு தான் இருக்கிறார். நமக்கு பேசக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அதாவது நம்முடைய தேவன் யாரா இருந்தாலும் ஒரு மனுஷன் ஒருமனப்பட்டு அந்த தேவனை நோக்கி ஜெபம் பண்ணக்கூடிய மனுஷனா இருந்தா நிச்சயமாக பேசி இடப்படக்கூடிய தேவன் தான் நமக்கு ஆண்டு வந்திருக்கிறார். இப்பவும் என்ன, அந்த தேவன் ஆவியா இருக்கிறார், நமக்கு முன்னாடி தான் கடந்து போயிட்டு இருக்காரு. நம்மளால ஏன் அதை உணர முடியல? நம்ம ஆவிக்குரியவர்களாய் மாறல, நம்ம உலகத்துக்குரியவர்களாக மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறதுனாலதான் அந்த தேவனை என்ன நம்மளால பார்த்து முன்னோக்கி போக முடியல. அப்ப வெளியில கண்டிப்பா விடுவேன்னு சொல்றார். விடும்போது நமக்கு ஒரு கடமை இருக்கு. அந்த முன்னோக்கி போகக்கூடியதான அந்த தேவனை அவருடைய சத்தத்தை கேட்டு என்ன செய்யணுமா? பின் தொடர்ந்து போகணும். இங்கதான் நமக்கு பிரச்சனை. எல்லாரும் என்ன செய்யறோம்? நல்ல ஜெபம் பண்றோம். அடுத்து என்ன செய்யறோம்? உபவாசம் டைமா உபவாசம் பண்றோம். ஆனா என்னதை விட்டுரும்? செவி கொடுக்கக்கூடியதான மனநிலை நம்மள்ட்ட இல்லை. எனக்கு தோணும் போது நல்ல ஜெபம் பண்ணும், எனக்கு தோணும் போது நல்ல உபவாசம் இருப்பேன், எல்லாம் சரிதான். ஆனா என் வாழ்க்கையில எந்த விதமான ஆசீர்வாதமும் இல்லை. காரணம் என்ன? அந்த தேவனுக்கு செவி கொடுக்கக்கூடியதான மனநிலை நம்மகிட்ட இல்லை. நான் ஒரு சிலருடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை மாத்திரம் தான் என்ன சொல்ல போறேன், எடுத்துக்காட்டா மாத்திரம். நம்ம என்ன செய்யணும்? உங்களை நீங்க கண்டுபிடிக்கணும். நான் ஜெபம் பண்றேன், உபவாசம் இருக்கிறேன், எல்லாம் சரிதான். ஆனா என்கிட்ட எந்த விதமான ஆசீர்வாதமும் இல்லை. காரணம் என்ன? செவி கொடுக்கல. ஆடுகளை பாருங்க, அந்த மேய்ப்பனுக்கு பின்னாடி செவி கொடுக்காமல் போனா மூணு விதமான தண்டனைகள் அதுக்கு வரும். ஒண்ணு என்ன, எதர்ச்சியாட்டு கண்ணு காணத்தக்கவாறு எங்கேயாவது பச்சை புல்லு இருக்குன்னு சொல்லி ஓடி எடுத்து போகும்போது அது முட்கள் உள்ள புதர்களா இருந்தா என்ன செய்யும்? அதுல மாட்டிக்கிடும். மாட்டின பிறகு என்ன செய்ய முடியாது? வெளியில வர முடியாது. அந்த முள்ளுல சிக்கி அது கிடந்து அங்கேயும் இங்கேயும் வெளியே வர்றதுக்கு பிரயாசப்படும் போது அந்த சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டு ரத்தம் வரும். கொஞ்ச நாள் ஆகும்போது அதுல செத்து இருக்கும். இனி ஒண்ணு என்ன, ஓநாய்க்கு கையில மாட்டி அது என்ன அடித்து கொல்லப்பட்டு இரையாய்விடும். இனி ஒண்ணு என்ன, ரெண்டுலயும் தப்புனா கூட ஏதாவது மூணாவது ஒரு மனுஷன், அவன் நல்ல மேய்ப்பும் கிடையாது, ஏதாவது மூணாவது மனுஷன் கையில மாட்டும், அவன் என்ன செய்வான்? அவன் சுயநலவாதியா இருக்கிறதுனால தன்னுடைய சரீரத்தை பேணுவதற்காக அவன் என்ன செய்யறான்? அதை கொன்று தன்னை திருப்திப்படுத்துகிறான்.
அப்போ நாம் நம்முடைய சுய புத்தியை சார்ந்து தேவனுக்கு செவி கொடுக்காமல் ஒரு வாழ்க்கை உடையவர்களா இருப்போமே ஆனால் உபவாசம் செய்யலாம், ஜெபம் பண்ணக்கூடியவர்களா இருக்கலாம். ஆனா தேவனுக்கு கீழ்ப்படிய மாட்டேன், தேவ வசனத்துக்கு பயப்பட மாட்டேன், சுவிசேஷத்துக்கு செவி கொடுக்க மாட்டேன்னு இருப்பீர்களே ஆனா உங்களுடைய வாழ்க்கையின் முடிவு பரிதாபமா இருக்கும். ஆதியாகமம் 19 அதிகாரம் 29 வசனம் வாசிங்க. ஆதியாகமம் 19 அதிகாரம் 29வது வசனம்.
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார்.
ம் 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 இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது ஆபிரகாமை நினைத்து லோத்துக்கு ஒரு அழிவில்லாத வண்ணம் காப்பாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சரித்திரத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் லோத்து முழுமையாக பாதுகாக்கப்பட்டானா, அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டானா? இல்ல. ஏன்? ஆபிரகாம் ஊக்கமாய் ஜெபம் பண்ணுகிறார். ஆபிரகாமின் மீது நல்ல மனதுருக்கம் உள்ள தேவனாய் இருக்கிறதுனாலே ஆபிரகாம் நிமித்தம் அவனுடைய சகோதரனுடைய மகனை காப்பாற்றுகிறார். ஆனா ஆபிரகாமுடைய ஜெபமும் ஆபிரகாமுடைய விண்ணப்பமும் லோத்தை என்ன செய்யவில்லை, முழுமையாய் காப்பாற்ற முடியல. புரிஞ்சுக்கிடுங்க, பெரிய நீதிமான் தான் ஆபிரகாம், லோத்தும் நீதிமான் தான். ஆனா ஆபிரகாமை நினைத்து லோத்தை அழிவிலிருந்து தப்புவித்த தேவன் அந்த லோத்தினுடைய முடிவு பரியந்தம், மரண பரியந்தம் வரைக்கும் அந்த லோத்தை என்ன செய்ய முடியல, காப்பாற்ற முடியல. காரணம் என்ன? அந்த லோத்து ஆபிரகாமை போன்று தேவனுக்கு என்ன செய்யல, கீழ்ப்படியல. எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க, ஆதியாகமம் 19 அதிகாரம் 15ல இருந்து 21 வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
கிழக்கு வெளுக்கும்போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையை நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் 2 குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள்.
ம் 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 இங்க என்ன சொல்லப்பட்டு, கிழக்கு வெளுக்கும், அதாவது எப்படின்னா இந்த வெளுத்து வரக்கூடிய டைம் வந்து ரொம்ப வெளிச்சமா இருக்காது. இங்க புரிஞ்சுக்கிடுங்க, வெளுத்து வரும்போது ரொம்ப வெளிச்சமா இருக்காது, ஒரு மந்தாரம் இருக்கும், ஒரு இருள் இருக்கும். இந்த நேரத்துல தேவதூதன் சொல்றான், என்ன பாரு, நீ தப்பணும், நீ ஓடிப்போ.
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது
இங்க என்ன உண்டாகுது? தாமதம் உண்டாயிட்டு இருக்கு.
கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் 2 குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள்.
அதாவது நைட்டே சம்பவம் நடக்குது. வீட்டுக்கு ரெண்டு பேர் வராங்க, அவங்க யாருன்னே தெரியாது. ஆனா அந்த காலத்துல பரிசுத்தவான்களுடைய குணம் உபசரிக்க குணம். அப்ப உபசரிக்கிற பிறகுதான் தெரியுது தேவனாலே அனுப்பப்பட்டதான தூதர்கள். அப்போ நைட்டே சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? லோத்து, உனக்கு விருப்பப்பட்ட உன் குடும்பத்துல உள்ளதான யாராவது இருக்காங்கன்னா அவங்களையும் சொல்லு, நாங்க அழிக்க போறோம். அப்ப இந்த மனுஷன் என்ன செய்திருக்கணும்? அந்த வார்த்தையை முழுமையாய் நம்பி இருக்கணும். நீதிமான் தான், சரிதான். ஆனா சந்தர்ப்பங்கள் சூழ்நிலை வரும்போது அந்த விசுவாசம் அங்க ரொம்ப இருக்காது.
அந்த வார்த்தையில ஒரு உறுதியான விசுவாசம் இல்லை. அப்ப என்ன, தம் மருமக்களை கூப்பிட போறதும் எப்படிதான், அது ஒரு கணக்காத மெதுவா போய் சொல்லி அப்புறம் அவங்க நாங்க வரலங்கிறாங்க, பரிகாசம் பண்றாங்க, மெதுவா வாரும். இந்த டைமுக்குள்ள என்ன ஆயிற்று, வெளுக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஆகி போச்சு. வந்தது எப்ப வந்தாங்க? ரொம்ப கருத்தா நீங்க கவனிக்க வேண்டியதாங்க. நம்முடைய வாழ்க்கையில தாமதம் பண்றது, சில காரியங்களை நிசாரமா பண்ணும்போது என்ன விளைவு வருதுன்னு பாருங்க. அதாவது நைட்டு நடக்கக்கூடிய சம்பவம், இவர் ரொம்ப ஃபாஸ்டா இருந்தா நிச்சயமா என்ன நடந்திருக்கும், நைட்டு நைட்டோட போயிருக்கலாம். இங்க எங்க டைம் ஆயிட்டு, வெளுக்கக்கூடிய ஒரு டைம் ஆயிட்டு. இந்த வெளுத்தக்கூடிய டைம் ஆகும்போது கூட வெளியில போகணும், சொல்லுது கீழ்ப்படியணும், இடத்த விட்டு மாறி போகணும் எண்ணமே இல்லை, தாமதிச்சுட்டே இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன, முழுமையான ஒரு நம்பிக்கை கிடையாது. ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஆபிரகாமை நினைவு கூர்றாரு. அதன் நிமித்தம் என்ன, லோத்தின் மீது இறக்கப்படுறாரு. கையை பிடிக்கிறாங்க ரெண்டு தூதர்மார்களும், 4 பேர் கையும் அப்படியே இழுத்து கொண்டு வெளியில கொண்டு வராங்க.
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே.
என்ன சொல்லப்பட்டிருக்கு, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராது. அதாவது நமக்கு செவி கொடுக்கக்கூடிய தன்மை ரொம்ப குறைவு. நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ உனக்கு விருப்பமான சொல்லாத. இதான் நமக்குள்ள ஒவ்வொருத்தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குணமே என்ன, நான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும், ஆனா நீ என்ன சொல்றியா, தேவையில்லை, வாய மூடு. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. இதுவரைக்கும் வாழ்க்கையில ஒரு ஆளு சொல்றதை கேட்கக்கூடிய மனநிலை இல்லாத ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் வந்து சொல்லும் போது கேட்க தோணுமா? நம்ம பழகிட்டோம் அப்படி. நமக்கு எல்லாருமே சின்னதுல இருந்து பெரிய வாழ்க்கை வரைக்கும் எப்படி நம்ம சொல்றதை அடுத்தவங்க கேட்கணும், அடுத்தவங்க சொல்றதை நம்ம கேட்க விருப்பப்பட மாட்டோம். இங்க என்ன, தேவதூதர்கள் சொல்றத அதனுடைய அந்த வார்த்தையினுடைய அர்த்தம், அதனுடைய ஆழம், அதனுடைய முக்கியத்துவத்தை அந்த மனுஷனால கிரகிக்க முடியல. மறுபடியும் வாசிங்க.
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ,
உன் ஜீவன் அந்த தப்பி போகிறதுல தான் இருக்கு. அப்ப நீ என்ன செய்யணும், அதுல வேகம் காட்டணும். 4 பேரை பார்த்தோம் சொல்றாங்க, 4 பேரை பார்த்தோம் சொல்றாங்க, உன் ஜீவன் இதுலதான் இருக்கு, நீ தப்பி போறேன்னு மாட்டிக்கிடுவா, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாரு.
பின்னிட்டு பாராதே,
நமக்கு என்ன, தேவதூதனானாலும் சரி, ஆண்டவரே இங்க இறங்கி வந்தாலும் என்ன, ஆண்டவரை நீரெல்லாம் உங்களை பார்த்த ஆண்டவர் மாதிரி தெரியல, எது உங்க தள்ளி நில்லும் அப்படி சொல்லிவிட ஜனங்களாங்க நம்ம. இங்க தேவதூதர்களே வந்து சொல்லும் போது அதை சீரியஸாக எடுக்கக்கூடிய மனநிலை இல்ல.
பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே,
என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே.
நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். அதற்கு லோத்து, அப்படியல்ல ஆண்டவரே,
பாருங்க என்ன சொல்றாரு, மலைக்கு ஓடி போனி. முதல்ல சொன்னாரு துரிதப்படுங்கிறார்.
அடுத்து இங்க என்ன சொல்றாரு? பின்னிட்டு பாராதே. அடுத்து என்ன சொல்றாரு? மலைக்கு ஓடி போன. மூணு காரியத்திலையுமே கீழ்ப்பட்டியதே கிடையாது. லோத்து நீதிமான் என்று சொல்றோம், ஆனா வாழ்க்கையில அடி வாங்குறாரு. காரணம் என்ன? சின்ன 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 காரியங்கள் அவைகளை அற்பமாக எண்ணுகிறதுனால வாழ்க்கையில அடி. மலைக்கு ஓடிப்போன்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் மரிச்சு போவேன், பக்கத்துல உள்ள ஊருக்கு போட்டான். வாசிங்க.
உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்தது.
ம்
என் பிராணனுக்காக தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர்.
ம்
மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது.
சாக்கு போக்கு. அதாவது ஆண்டவர் ஒரு மனுஷனை பார்த்து இல்லை நீ ஓடி போன்னு சொன்னா முடியுமா முடியாதா? அவன் கால் இல்லாதனாலும் அவனுக்கு அதுக்குள்ள பலனை கொடுத்து தள்ளக்கூடிய பலன் ஆண்டுட்டு உண்டு. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலோயா ஸ்தோத்திரம், லேலோயா ஸ்தோத்திரம்.
அவர் தேவன். அப்ப அவர் ஒரு மனுஷனை பார்த்து சொல்றாரு, இல்லை நீ மலைக்கு ஓடி போனா நம்ம விசுவாசிக்கணும். அப்ப எனக்கு ஓடக்கூடிய பலன் எனக்குள்ள வச்சிருக்கிறாரு, முடியும்னு சொல்லிட்டு போகணும். அதுல சாக்கு போக்க சொல்றேன் தெரியுமா, அது நமக்கு அடி. ஆண்டவரை பாத்தீங்கன்னா அவருடைய சுபாவங்களை பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை சொல்லுவார், நம்ம திரும்ப திரும்ப நச்சரித்து எனக்கு இதுதான் வேணாம் இதான் வேணாம்னு விட்டுருவார். ஆனா முடிவு எங்க தெரியுமா? நமக்கு பரிதாபம். இங்க அதான் வந்து நிக்குது.
மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது.
ம்
தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன். அதோ அந்த ஊர் இருக்கிறதே,
பாருங்க, சுய புத்திக்கு இடம் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? தீங்கு என்னை அணுகிவிடும், நான் மரித்து போவேன், நான் பக்கத்துல ஊருக்கு போட்டா. அவர் தான் சொல்றாரு, ஏன் சமபூமிக்கு போகாத, நீ மலைக்கு ஓடி போன்னு. அப்போ நமக்கு நம்மளே முடிவு பண்றோம், நான் அங்க ஓடிக்கிட மாட்டேன், தீங்கு என்ன அணுகிறோம், செத்து போவேன், அதனால நான் நினைக்கிறேன் பக்கத்துல போறேன். ம்
அந்த ஊர் இருக்கிறதே, நான் அதற்கு ஓடிப்போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது, சின்னதுமாய் இருக்கிறது.
ம் ம்
என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போகட்டும், அது சின்ன ஊர்தானே என்றான். அதற்கு அவர், நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்திலும் உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன்.
பாருங்க என்ன சொல்லிட்டாரு, நீ கேட்கறதெல்லாம் தந்துட்டேன். ஆனா ஒரு காரியத்தை லோத்து யோசிக்கல, கேட்கறதெல்லாம் தந்துட்டாரு, ஆனா நான் கீழ்ப்படிஞ்சனா இல்ல, செவி கொடுத்தனா இல்ல. முடிவு என்னாச்சு பாருங்க. நைட்டே கிளம்பி இருந்தார்களே ஆனால், அதாவது உன்னுடைய மருமக்கமார்களை போய் கூட்டிட்டு வான்னு சொல்லி அதுல துரிதப்படுத்தினாரு. அதுல துரிதமா இல்ல, அந்த டைம்லயே போயிட்டு சரி வரலன்னு சொன்ன உடனேயே தம் மனைவி பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிருந்தாருன்னா இருட்டுல நினைச்சிருப்பாங்க, வெளியில போயிருப்பாங்க. இருட்டுல போயிட்டு இருக்க மனைவிக்கு திரும்பி பார்க்க தோணுமா? தோணாது. ஏன் தெரியுமா? ஃபுல்லா இருட்டு. அப்ப அவளுக்கு அங்க எரிஞ்சாலும் சரி எரியாம இருந்தாலும் சரி திரும்பி பார்க்க தோணுமா? தோணவே செய்யாது. நான் இதை தியானிக்கும் போது எனக்கு மனசுல வலிச்சிச்சு.
அதாவது எப்படின்னா, சின்ன காரியம்தான், ஆனா நம்ம அதை லேசா தான் நினைக்கிறோம், அது பெரிய அடி கிடைக்கும். ஒரு குடும்பம், 4 பேர் உள்ள ஒரு குடும்பம், செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய குடும்பம், அதுல ஒரு ஆள் போகுது. அது யாரு? முதுகுத்தூணு போல, ஒரு குடும்பத்துக்கு முதுகுத்தூணு போல இருக்கக்கூடிய ஒரு பொம்பளை அங்க அடி வாங்குது. அடுத்து என்ன சம்பவம் வருது? சொன்னது மலைக்கு போன, மலைக்கு போனா நிச்சயமா ஆண்டவர் ஒரு இடத்துல அனுப்புனார்னா அதுல ஒண்ணுமே இல்லாட்டாலும் உங்களை போஷிச்சு நடத்தக்கூடிய தேவனா இருக்கிறார். ஆனா சொல்றது எங்க? மலைக்கு போனா நான் செத்து போவேன், தீங்கன்னு அணுகிறோம், ஆண்டவர் நான் இங்க போறேன். அங்க போன பிறகு என்ன ஆகுது? அந்த பிள்ளைங்களுக்கு யோசனை வருது, எங்களுக்கு சந்ததி இல்லைன்னு தப்பான காரியங்கள் பண்றாங்க. அந்த லோத்தை குடிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக மாறுறான். என்ன ஆகுது பாருங்க, மனைவியை இழக்கிறாங்க. அந்த மனைவி இல்லாதனால அந்த குடும்பம் என்ன சரியான ஒரு வழி நடத்துதல் இல்லை. அந்த 2 பிள்ளைங்க தனக்குத்தானே யோசித்து தவறான ஒரு காரியம் வருது. லோத்து என்கிறதான நீதிமானுடைய மகளுடைய பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா சந்ததியை சீ என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு வருது. நான் சொல்லக்கூடிய அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? ஆனா வேதம் படிச்ச உங்களுக்கு தெரியும் பிள்ளைங்களுக்கு என்ன ஆச்சு, பிள்ளைங்களுடைய பிள்ளைங்கள் எப்படி உருவானாங்கன்னு. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க சொல்றபடி எல்லாம் ஆண்டவர் விட்டுருவாரு, நீங்க நினைப்பீங்க உங்களுக்கு ஜெயம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சிடுங்க, ஆண்டவர் உங்க கூட இல்லை, அவர் உங்களை கைவிட்டுட்டார். முடிவு என்ன ஆயிற்று? குடும்பத்துல முதுகுத்தூண் போல இருக்கக்கூடிய ஆள் இல்லை. அந்த குடும்பத்துல நல்ல ஒரு வாழ்க்கையை காணணும்னு விரும்பக்கூடியதான தகப்பன் அந்த பிள்ளைங்க நல்ல வாழ்க்கையை காணும் போது வேதனையா இருக்கும். அந்த குடும்பத்தினுடைய சந்ததி அதன் பிறகு தொடர்ச்சியாட்டு எங்க போச்சுன்னே தெரியாது. எங்க இருந்து ஆரம்பிச்சாங்க தெரியுமா? கானான் தேசத்துக்கு போகணும்னு ஆரம்பிச்சாங்க. ஆனா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான இடத்துல முழுமையா இருக்க முடியல, அனுபவிக்க முடியல. ஒரே ஒரு காரணம் தான், முழுமையாய் செவி கொடுக்கல. இன்னும் ஒரு காரியம் என்ன? எல்லாவற்றிற்கும் தாமதம் காட்டு. நம்மள அநேகர் ரட்சிக்கப்படும் சொன்னா என்ன ஒரு தயக்கம். அங்க என்ன சொல்றாரு? அவரை நெருக்கி ஏவுறாங்க. எப்படி? நீ துரிதப்படு துரிதப்படுன்னு. அவருக்கு அது ஒரு உணர்வே இருக்கு. சில இடங்கள்ல சில பொம்பளைங்க ரெடி ஆகுதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா, ஏன் டைம் ஆயிட்டு ஜெபேட்டுக்கு நேரம் ஆயிட்டு சொன்ன வரைக்கும் அதுக்கு பிறகு அங்க கெட்டி பறக்கிட்டு வருவாங்க. துரிதப்படுற குணம் ரொம்ப குறைவா இருக்கும். ஆண்டவருடைய காரியங்களை பாருங்க, துரிதப்படுத்துவார். நீ ஜெபம் பண்ணு, உணர்த்துவார். நீ ஜெபம் பண்ணு, இந்த நேரம் பைபிள் படின்னு. அந்த நேரங்களை நீங்க அப்படியே தடை பண்ணி தடை பண்ணி பண்ணி பாருங்க. பிறகு பார்த்தா ஜெபம் பண்ணணும்னு உணர்வே இருக்காது, வேதம் படிக்க உணர்வே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த வேதத்தை படிச்ச வரைக்கும் உங்களுக்கு படிக்கவே தோணாது. காரணம் என்ன? இந்த லோத்தை போல சின்ன சின்ன காரியங்கள்ல எக்ஸ்கியூஸ் வாங்க இப்ப இங்கிலீஷ்ல அழகாட்டு அப்படி சொல்ல பழவிட்டோம். முடிவு என்ன ஆயிற்று? அருமையான ஒரு குடும்பம், அதாவது ஆபிரகாமுக்கு இணையாக செல்வ செழிப்பு நிறைந்ததான ஒரு குடும்பம் கடைசி பார்த்த பரதேசிய காட்டுல மோசமாயிற்று. ஒரே ஒரு காரணம் தான், செவி கொடுக்கல. வேதம் என்ன சொல்லுது? நான் நல்ல மேய்ப்பர் தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா அந்த ஆடுகளுக்கு ஒரு தன்மை இருக்கு வேணுமா, அவைகள் செவி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வேணுமா. அடுத்ததும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். யோவான் சுவிசேஷம் 13 அதிகாரம் 21, 26, 27 வசனங்களை வாசிங்க. யோவான் சுவிசேஷம் 13 அதிகாரம் 21, 26, 27 வசனங்கள்.
இயேசு இவைகளை சொன்ன பின்பு ஆவியிலே கலங்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சாட்சியாக சொன்னார்.
ம் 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 இங்க பாருங்க, ஆண்டவரே கலங்குறார். அவருடைய இருதயமே அப்படியே உடைந்து போகுது. காரணம் என்ன? அந்த சிலுவை மரணம் எல்லாம் எப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனா இதுக்கு எல்லாம் ஒருத்தன் தான் காரணம். அவன் தான் என்ன செய்யறான், கீ கொடுக்குறான். ஏன்னா யோவானும் ஆண்டவரை இயேசுவும் பார்த்தா ஒரே மாதிரி இருப்பாங்க. அப்ப யாரு இயேசு யாரு யோவான்னு காட்டி கொடுக்க ஒரு மனுஷன் தேவை இருக்கு. இங்க என்ன, ஒரு மனுஷன் அதுக்கு எத்தனமா இருக்கிறான். பசங்க 26.
இயேசு பிரதியுத்தரமாக, நான் இந்த துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்று சொல்லி துணிக்கையை தோய்த்து சீமோன் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்துக்கு கொடுத்தார்.
ம் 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 27.
அந்த துணிக்கையை வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான்.
ம் ம்
அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார்.
முதல்ல உள்ள வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நானே நல்ல மேய்ப்பன். இப்ப அந்த மேய்ப்பன் என்ன சொல்றாரு? நீ செய்ய வேண்டியதை துரிதமாய் சீக்கிரமாய் செய்யினி. அப்போ அர்த்தம் என்ன? அந்த மேய்ப்பர் கைவிட்டுட்டார். யாரை கைவிட்டுட்டாரு? அந்த ஆடை கைவிட்டுட்டார். நம்ம ஒரு வசனத்தை எடுத்திருப்போம், அதை எடுத்து நமக்கு என்ன தெரியுமா தோணும்? என் ஆண்டவர் என்னை விழுந்தாலும் எழும்புனாலும் பாதுகாப்பார், நான் என்னவும் செய்யலாம். இல்ல, தப்பு கணக்கு, வஞ்சிக்கப்பட்டு போறோம், நம்மளை நம்மளை ஏமாத்தி கொண்டே இருக்கும். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்னை காட்டி கொடுக்கிறவன் இவனாங்கும், அதை மறைமுகமா எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்து அந்த மனுஷனை பார்த்து சொல்ற, டேய் செய்ய வேண்டும் முடிவு பண்ணிட்டா, பணம் வாங்கியாச்சு, செய்ய வேண்டிய சீக்கிரம் செய்ய போடா. அப்ப அர்த்தம் என்ன? அதாவது 12 அப்போஸ்தலர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாரு? இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி தேர்ந்தெடுக்கிறார். அப்ப இவங்க யாரு? அப்போஸ்தலர் என்று சொல்லக்கூடியதான கூட்டத்தில் இருக்கக்கூடியதான இயேசுவினுடைய மந்தைக்குள் இருக்கக்கூடியதான ஜனங்கள். அந்த மந்தையில இருக்கக்கூடிய 12 ஆடுகள்ல ஒரு ஆடு இப்ப என்ன செய்யுது? தப்பா போகுது, விட்டுட்டார். காரணம் என்ன? 3.5 வருஷம் இருக்கும்போது அநேக புத்திமதிகள் சொன்னார். அந்த புத்திமதி எல்லாம் இந்த மனுஷனுக்கு எப்படி இருந்துச்சா? ஏதோ ஒரு டயலாக் போல இருந்துச்சு. அப்ப கொடுக்கப்பட்ட தவணையின் காலம் முடிஞ்சிச்சு, எல்லாமே முடிவுக்கு வந்துச்சு. இனி என்ன செய்ய முடியாது? இந்த ஆடு தப்பாது, நீ இந்த இடத்துல இருந்தா என்ன ஆகும்? மற்றவங்களும் கெட்டு போவாங்க, நீ போயிரு.
நானே நல்ல மேய்ப்பன். ஆனா என்ன சொல்லியிருக்கார்? என்னுடைய ஆடுகளாய் நீங்க இருக்க வேண்டுமே ஆனால் என்னுடைய ஆடுகள் எனக்கு செவி கொடுக்கும், என்னுடைய ஆடுகள் என்னை பின் செல்லும். அப்போ நான் ஆடுதான் என்று சொல்லிக்கிட்டு, எனக்கு மேய்ப்ப ஆண்டவர்தான் என்று சொல்லிக்கிட்டு வசனங்களுக்கு செவி கொடுக்காம, தேவன் உணர்த்துதலுக்கு கீழ்ப்படியாம, சுவிசேஷத்திற்கு செவி கொடுக்காமல் இருப்போமே ஆனால் நீங்க யாரா இருக்க முடியாது? தேவன் விரும்பக்கூடியதான, தேவனை பின் செல்லக்கூடியதான ஆடுகளா இருக்க முடியாது. அப்ப என்ன மாதிரிப்பட்ட நிலைமை வந்து நிற்கும்? லோத்தை போல பரிதாபமான ஒரு நிலைமை. என்ன மாதிரி நிலைமை வந்து நிற்கும்? இந்த யூதாசை போல ஆண்டவரே டேய் நீ போ. அதுக்கு அர்த்தம் அப்படிதான். ஆண்டவர் நினைச்சா கெட்டி போட முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும். ஆனா ஆண்டவருக்கு தெரியும், கெட்டி போட்டாலும் இது எப்படி என்ன செய்யாது? கிடக்காது. அதான் முக்கியம். கெட்டி போட்டாலும் இது கிடக்காது. ஏன்? உள்ள எதுக்கு இடம் கொடுத்துட்டு பணத்துக்கும் பொருளாசைக்கும் என்ன செஞ்சிட்டாங்க? இடம் கொடுத்துட்டாங்க. அப்படி ஒரு மனுஷன் இடம் கொடுக்கும் போது அங்க ஆண்டவராலே கிரியை செய்ய முடியாது. அதான் முக்கியமான காரியம். மனுஷன் தான் உலகத்திலே காணப்படுற எல்லா மனுஷனுக்காண்டி அடிக்கப்பட்ட தேவன் தான். ஆனா அந்த மனுஷன் பூரணமாய் தன்னை இச்சைகளுக்கும், பூரணமாய் தன்னை பண ஆசைகளுக்கும், பூரணமாய் உலகத்துக்கும் விட்டுவிட்டானே ஆனால் அந்த தேவனால என்ன செய்ய முடியாது? ஒன்னும் செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கையை நீங்க பாருங்க, அநேகர் வஞ்சிக்கப்பட்டிருக்கும். நாம் எப்படிதான் இருக்கும்? நம்முடைய சுய புத்தியை சாரக்கூடிய மனுஷர்களா இருக்கும். அப்படி இருப்போமே ஆனால் நாம் தேவனுடைய பார்வையிலே தப்பவும் முடியாது, ஆசீர்வாதம் பெறவும் முடியாது.